உலகம் போற்றும்
மேன்மையுடன் வாழும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
ஏய் கீதம் நில்லு.
ஆஹா ஆஹா, அடம் பிடிக்கிறாரு. ஆஹா,
ரம்பா ஊர்வசி நாட்டியத்தை கண்டுகளித்தவரார் இவர் கண்டுகளித்தவரார்.
ஐயோ டேய் வந்து போட போறான்.
ரம்பா ஊர்வசி நாட்டியத்தை கண்டுகளித்தவரார் இவர் கண்டுகளித்தவரார்.
ஐயோ
எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, இவர் எங்கள் தேவராஜா.
இவர் எங்க தேவராஜா தங்கமான ராஜா. மூலக போற்றும் தேவர்களும் மாற்றும் எங்க தேவராஜா தங்கமான ராஜா.
அசமதியாகும் நூறியம் செய்து பட்டத்தை பெற்றவராம்.
நாட்டியமான நால்வரும் பிறந்தோம்.
நாங்களும் பிறந்தோம்.
நாட்டியமாடே நாங்கள பிறந்தோம் எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா, எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா.
இவர் எங்க தேவராஜா தங்கமான ராஜா.
அசமதியாகும் நூறியம் செய்து பட்டத்தை பெற்றவராம். இந்திர பட்டத்தை பெற்றவராம்.
என்னமோ துணி கத்துக்கோ.
வேற பையா.
அசமதியாகும் நூறியம் செய்து பட்டத்தை பெற்றவராம்.
இந்திர பட்டத்தை பெற்றவராம்,
இந்திர பட்டத்தை பெற்றவராம். நல்ல ஆட்டிட கன்னிகள் ஆடி மகிழ்ந்திட கண்டுகளிப்பவராம். ஆஹா கண்டுகளிப்பவராம், ஓஹா கண்டுகளிப்பவராம். இவர் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
தங்கமான ராஜா.
ஐயா ஐயா ஐயா,
ஐயோ
உனி எப்படிடா எம்ம வந்தா?
போய் கருமா. டேய் சனியா, சளி எடுத்து சாப்பிடுறாரு. என்னடா அது?
சளி சிந்தி எங்க போடுவாங்க?
சளி கேட்டுப்படா.
சளி சிந்தி கீழே போடுவாங்களா?
கீழே போடுறது தெரியல.
ஏன் மூக்கு ஏன் சளி எப்ப கீழே போட்டா கொரோனா 2 வரும், வாயில போட்டா தித்திக்கும்.
கொரா நாட்டு வருமா? ஏய்
எப்பா ஐயா பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டாரா?
இவரா?
நின்னுங்கன்னே வந்து பொம்னாட்டி மேல வீந்து உத வாங்கிக்கின்னு வருவாரு.
ம்
ஏஜமா ஏஜமா ஏஜமா. எப்பா இவர் ஐயா கொழாண்ட தண்ணி பிடிக்க போனா போதும், அங்க போய் கொழாண்ட தண்ணி பிடிக்க மாட்டாரா? அங்க இருக்கிற பொம்னாட்டிங்கிட்ட கொடுத்தாலே உத வாங்குவாரு.
இவரா?
ஐயா ஐயா ஐயா, எப்பா போன வாரம் பாண்டிச்சேரி நாடகம்.
என்னடா? ஆமா.
நம்ம எல்லாம் போகணும், நாடகம் ஆடணும், வேன்ல ஏறணும்.
ஆமா.
இவன் ஆளு வேன்ல தானே ஏறணும்.
ஆமா.
இவன் என்ன பண்ணா?
என்ன பண்ணாரு?
இவன் பையில இருக்கிற துணிலாம் வாரி ஏன் பையில வச்சுட்டு இவன் காலி பையத்துக்கு நேரா போனான்.
வச்சுட்டு எங்க?
இவன் எங்கடா போறான்னு பின்னாடியா போனான்.
ஆ
நேரா ஒயின் ஷாப்புல நோயிஞ்சான் ஆளு.
ஆ பாட்டு வாங்க.
கண்ணாடி பாட்டில் வாங்கினா கல கல கலன்னு சவுண்டு வரும்னு ஃபுல்லா பிளாஸ்டிக் பாட்டிலா வாங்கி அடுக்கிறான்.
ஆ இந்தாளா? ஆ
அடிக்கு நேரா பையில வந்து வேன்ல உக்காந்துட்டான்.
ஆ ஆ
பைய தந்து வச்சுக்கின்னு நேரா செக் போஸ்ட் வந்தது.
ஆ
எல்லாரும் பையும் செக் பண்ணி வந்தாங்க.
ஆ
யாரு பையிலும் எதுவும் இல்லை.
ஆ
ஐயா பையில பிளாஸ்டிக் பாட்டிலா இருந்தது.
ஆ
ஆளை பிடிச்சி குமுறு குமுறுன்னு குமுறியா ஆளை கீழே தள்ளினாங்க.
ஆ ஆ
என்னது கேக்குற, நம்ம ஐயா தான் போய் 4500 ரூபாய் ஃபைன் கட்டிட்டு வந்தாரு.
அப்படியா? ஆ
எப்பா உனி எப்படிடா எம்மு வந்தா? எப்பா ஐயா ஜோனு my பஞ்சா கூட வெளியே போக மாட்டாரா.
ஆ ஏண்டா?
நேத்துன்னு பார்த்து மழை வந்துச்சு.
வந்தது.
ஆளு வெளியே போக பயந்துக்கின்னு தின்ன மேலேயே பேனு போட்டாண்டா.
ஆ அடப்பாவி. ஆ
எப்பா அது தோறும் பருப்புன்னு நம்ம மிருதங்காரு வயிச்சு வயிச்சு நக்கி பார்த்தாண்டா.
ஆ ஆ கரமம். அடப்பாவி, அதுக்கு கை தட்டியா? ஆ ஆ கார் சட்னி.
எப்பா அது கார சட்னின்னு நம்ம ஆவணு வாடி திருமலை அண்ணன் இட்லி புட்டு புட்டு தொட்டு தொட்டு துண்ணு பார்த்தாரா.
ஆ ஐயோ. அப்புறம் யார் சாப்பிட்டுதா?
எப்பா அது வெங்காயம் தக்காளி தொக்குன்னு நம்ம பெட்டிக்காரு வயிச்சு வயிச்சு நக்கி பார்த்தாரா.
ஆ ஆ ஐயோ, இது என்ன பண்ணு? டே டே டே. ஆ ஆ
எப்பா ஐயா நானும் 1 லட்ச ரூபாய் லாட்டரி சீட்டு வாங்கணும்.
ஆ
ஒரு நம்பர் மாறி போச்சு, எனக்கு விழல.
ஆ
எல்லா நம்பரும் கரெக்டா வீந்து ஐயாவுக்கு 1 லட்சம் ஆச்சுக்குதுடா.
ஆ ஆ ஏறாரா? ஏடு 1 லட்சம் வச்சு வாங்கு. ரெண்டாவது பக்கம் தள்ளி இங்க வாடா.
டேய் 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 டேய், இங்க வா, இங்க வாடாங்க,
டேய் 1
இந்த கூப்பிடுறாரு பண்றா.
இங்க வா.
லட்சம் அடிச்சுக்கிறேங்க, வா வாங்கி வா.
நீ ஒன்னும் சாவல நீ.
வாடாங்க வாடா வாடா. இல்ல நானா செத்தா போயிட்டேன், செத்தாடா போயிட்டேன். என்ன அணை முடிச்சு உக்கார வச்சுட்டு
இதை வந்து பாரு பாகவதர்.
டேய், நான் பாட்டு தானே என் வேலையை பார்த்துங்கிறேன்.
எப்பா டீ வந்துச்சு?
டேய் டேய் டேய், நான் பாட்டு தானே என் வேலையை பார்த்துங்கிறேன். நான் என்ன பண்ணேன்?
தோரும் பருப்புன்னு வயிச்சு வயிச்சு நக்கி பார்த்தான். எப்பா உண்மையிலே வயிற்றுக்கு சோறு துண்டுறோம் இந்த மாதிரி அடிக்க மாட்டான்.
அப்பா அப்பா டேய்,
உண்மையிலே சோறு துண்டுறோம் இப்படி அடிக்க மாட்டான்.
ஆ
அவன் பீ தான் துண்ணுவான். போ போ. ஊரு சோறு எவனுக்கு ஒத்துக்குதோ இல்லையோ, இவனுக்கு தான் ஒத்துக்குது.
சாம்பார்னா வேணாம், ரசம்னா வேணாம், கறி குழம்பு மீன் குழம்புனா ஊத்துன்னு பல்ல வாட்டி வச்சுக்கிறான்.
வாப்பா
அழுங்கம்மா குத்து துண்ணுறாடாப்பா.
ஏய் இங்க கேளு.
அவனோட நீ என்ன பண்ணீங்க?
நாரத மகா முனிவரே.
இல்ல இல்ல, அவனோட திருமலை நீ என்ன பண்ணீங்க?
ஆற்றை கெடுக்கும் நானு, ஊரை கெடுக்கும் இந்த பூனல்.
இங்க வா இங்க வா இங்க வா. என்ன இட்லியை தொட்டு
காரி சட்னி இட்லி புட்டு புட்டு தோட்டு தோட்டா.
எங்க போனா?
போ போ, காலில் கூட வேணும் போ.
இன்னும் பாய் இருக்குது, அது இன்னும் வரல.
இவனுங்களாம் கண்டிப்பா சோறு துண்ண மாட்டானுங்க.
என்ன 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 சாப்பிடுவாங்க?
இல்ல இல்ல, பிரியாணி, பி வைட்டமின் உள்ள பிரியாணி.
ஏய் இங்க வா. எங்களை எதுக்கு கூப்பிட்ட?
ஏம்மா உன்னை எது தெரியுமா கூப்பிட்டோம்?
எதுக்கு ஆமா.
வந்தீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா?
நல்லா சாப்பிட்டோம்.
போய் கொட்டை பின்னாடி தூங்கு.
என்னடா பையா தூங்குறது அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன்பா.
எம்மா இங்க அனுதினமும் நடக்க வேண்டியது நாட்டியம்.
நாட்டியம்.
முதல்ல காட்டுறது யாரு?
முதல்ல பாக்குறது யாரு?
எம்மா நீ முதல்ல காட்டு, அவன் பாக்கட்டும், நான் மட்டும்
ஏய்
ஏய் ஓரமா உக்காடுற.
ஓரமா உட்கார்றேன். முதல்ல நீ தானே.
ஓ நாட்டியமா?
நான் லூட்டியம்.
ஏய்
கோவம் வருது அவனுக்கு.
நாட்டியம்மா. அடுத்த புடி.
ஓயா அருவாப்படி.
ஏன் உங்க ஒப்பம் வச்சில்லையா மம்டி புடி?
ஏய் ஆமா, ஒருவேளை நாட்டியத்துல குறை இருந்தா என்ன செய்வ?
ஏம்மா குறை இருந்தா நான் உனக்கு விரல் வாங்கி தரேன்.
விரால் வாங்கி தரேன்.
குறை இருந்தா விரல் வாங்கி தரேம்மா.
அப்படியா?
அனுதினமும் நடக்க வேண்டியது நாட்டியம்.
ஆமா.
உன் நாட்டியம் சிறப்பா இருக்கட்டும்.
ஆகட்டும்.